Hello friends, welcome to Stella's Kitchen cooking and life style. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு அண்ட் புலாவ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதும் அதில் 2 டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் வந்து ஹீட் ஆனதும் அதில் ஹோல் கரம் மசாலா, முழு கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, அதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் கடல் பாசி, இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் சும்மா சிம்மில் வச்சு லைட்டாக அதை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கரம் மசாலா வதங்கின உடனே இது கூட வந்து 2 பச்சை மிளகா லைட்டாக ஸ்லைடாக கீறி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம்னா 3 பொடிசாக நறுக்கி ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா சுருள சுருள வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஒழுங்காக வதங்கலை அப்படின்னா அந்த குருமா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினோடனே இதில் வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆட் பண்ண கிளிப்பிங் வந்து மிஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா 3 நல்லா பெரிய பழுத்த தக்காளியை பொடிசாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா 4 ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கான தேவையான உப்பு அண்ட் குழம்புக்கு தேவையான உப்பையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் கல் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கி வரதுக்காக நான் லிட்டு போட்டு சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கிறேன். நல்லா சிம்மில் வச்சு 2 to 3 minutes cook பண்ணிங்க அப்படின்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி தான் வெஜிடபிள் குருமா செய்கிறேன். உங்களுக்கு வேறு எந்தெந்த வெஜிடபிள்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் லிட்டை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மசாலா எதுவும் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போ தான் நல்லா குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக வந்து வெஜிடபிள்ஸும் சீக்கிரமாக குக் ஆகிற மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்போ 2 மினிட்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் வந்து சோம்புத்தூள், அதுக்கு அடுத்தது 2 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சோம்புத்தூள் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தேங்காய்லாம் சேர்க்குறோம், அதனால் டைஜஷனுக்கு சோம்பு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். குருமாக்கெலாம் வைக்கும் போது நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ உங்களுக்கு குருமா எந்த லெவல் கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த லெவலுக்கு தண்ணி ஊற்றி நல்லா காய்கறிகளோட கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு எந்த லெவலுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா எல்லா மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிங்க அப்படின்னா எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்து வந்துடும். அந்த மீன் வயல் வந்து நாம் குருமாக்கு தேவையான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதில் வந்து ஒரு 4 முந்திரி பயிறு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் துருவின தேங்காய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் இது வந்து ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் துருவி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இந்த தேங்காய் துருவல், அதை எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பத்தையாக இருந்தால் ஒரு 3 தேங்காய் பத்தை ஆட் பண்ணி நல்லா தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குருமாக்கு மெயின் வந்து இதுதான். இதில் அதே கூட வந்து கசகசா இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கசகசா இல்லை, அதனால் ஆட் பண்ணல. அதுவும் சேர்த்து அரைச்சி குருமாவில் ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸில் காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கணும். இப்போ காய் எல்லாமே நல்லா குக் ஆகிட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் நாம் அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் அந்த தேங்காய் அரைச்சது தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 3 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து குருமா வந்து ரெடி ஆயிரும். அது கூட கொத்தமல்லி தழையும் நம்ம நறுக்கி போட்டு ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் வந்து இப்போ ஆட் பண்ணலை. பாருங்கள், இப்போ ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா லிட்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ சூப்பராக வந்து வெஜிடேபிள் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வெஜிடேபிள் புலாவ், நெய் சாதம், அதுக்கப்புறமா சப்பாத்தி, நம்ம ஒயிட் ரைஸ் அதுக்கெலாம் கூடமே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்றதுனா நீங்கள் சப்பாத்தி இதுக்கெலாம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. சூப்பராக நம்ம வந்து இப்போ வெஜிடேபிள் குருமா ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.